நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கத்திரி வெயில் என அழைக்கப்படும் அக்னி நட்சத்திரம் தொடங்கும் தேதி, முடியும் தேதி, எப்பொழுது தொடங்குகிறது, நேரம் என்ன, முடியக்கூடிய நேரம் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயிலின் போது பொதுமக்கள் என்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டும் அக்னி நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படும் கத்திரி வெயில் நேரங்களில் வழக்கத்தை விட வெயில் மிகவும் கடுமையாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் பொதுமக்கள் வெளியில் செல்வதை தவிர்க்கவும் வலியுறுத்துகின்றனர். அப்படிப்பட்ட கத்திரி வெயில் அக்னி நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கும் தேதி, நேரம் மற்றும் எத்தனை நாட்கள் இந்த அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் நீட்டிக்கிறது, எப்பொழுது முடிவடையும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். ஆண்டுதோறும் மார்ச் முதல் ஜூன் மாதம் வரை கோடை வெயில் கொளுத்தும். அதிலும் கத்திரி வெயில் என்று சொல்லப்படும் அக்னி நட்சத்திரம் தொடங்கியதும் நெருப்பில் இருப்பது போன்று இது இருக்கும். இந்த ஆண்டின் கத்திரி வெயில் அதாவது அக்னி நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நான்காம் தேதி அன்று பிற்பகல் மூன்று நாற்பது மூன்று மணி நாற்பது நிமிடத்திற்கு தொடங்கி மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை முடிவடைகிறது. இந்த காலகட்டத்தில் வழக்கத்தை விட வெயில் மிகவும் கடுமையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்கில நாட்களின்படி கிட்டத்தட்ட மே மாதம் முழுவதும் இந்த ஆண்டு கத்திரி வெயில் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அறிவியல் ரீதியாக கத்திரி வெயில் என்று சொல்லப்படும் இந்த காலகட்டத்தில் பூமி சூரியனுக்கு அருகில் நெருக்கமாக சுழலக்கூடிய காலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அக்னி நட்சத்திரம் என்பது சூரியன் பூமிக்கு அருகில் இருக்கக்கூடிய சில நாட்களை குறிக்கும். இந்த நாட்களில் வெப்பம் மிக அதிகமாக உணர முடியும். பஞ்சாங்கத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கும் அக்னி நட்சத்திரம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி முடிவடையும். இந்த நாட்களில் சூரியன் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் வெப்பத்தின் தாக்கம் கடினமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் மேச ராசியில் ஒரு பகுதியும் ரிஷப ராசியில் மூன்று பகுதியும் கொண்ட நட்சத்திரமாகும். எனவே சித்திரை மாதத்தில் துவங்கும் அக்னி நட்சத்திரம் என்ற கத்திரி வெயில் வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் ஏற்கனவே மக்களை வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. அதேபோல் மதுரை, சென்னை, திருச்சி, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இயல்பை விட வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. மேலும் சில பகுதிகளில் நூறு டிகிரியை தாண்டி வெயில் பதிவாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஆங்காங்கே கோடை மழை பெய்து வரும் வருவதும் குறிப்பிடத்தக்கது. அக்னி நட்சத்திரம் தொடங்குவதற்கு முன்பே தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இரண்டு முதல் நான்கு டிகிரி வரை வெப்பநிலை அதிகரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த ஆண்டு அக்னி நட்சத்திரம் மே மாதம் நான்காம் தேதி முதல் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீட்டிக்க உள்ளதாகவும் அப்பொழுது வழக்கத்தை விட வெயில் மிக கடுமையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அக்னி நட்சத்திரில் நட்சத்திரத்தில் இருந்து மக்கள் தங்களை காத்து கொள்ள பழச்சாறுகள், குளிர்பானங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றன. மேலும் வெயில் அதிகமாக சுட்டெரிக்கும் நேரங்களில் மக்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் வெயிலில் செல்ல வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் இருங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.